அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Mahaluxmi பாடல்.
தனமழை பொழியும் தேவி mahaluxmi தந்திய செல்வம் தந்தருளே. நாரணன் மார்பில் அமர்ந்த என் தாயே பூரண வாழ்வு எமக்கருளே. தாமரை மலரமர் பொன்மகள் நீயே மாமறை போற்றும் பூமகளே. ஜெய ஜெய ஸ்ரீதேவி யகம்புகழ் தேவி mahaluxmi தாயே எமக்கருளே. mahaluxmi தாயே எமக்கருளே. ஆலி குளித்திடும் பாற்கடல் நாயகி வானில் மிளிருமதி வதனியளே. கோலத்தில் மகிழ்ந்தருள்பவளே மாவிலை தோரணம் திகழும் நாரணியே. மங்கள தீபத்தின் மணிச்சுடராயங்கெங்கும் நிறைந்தே எமக்கருளே. ஜெய ஜெய ஸ்ரீதேவி யகம்புகழ் தேவி mahaluxmi தாயே எமக்கருளே. mahaluxmi தாயே எமக்கருளே. பலவகை கனிகளும் பாயச அன்னமும் தியமுடன் ஏற்கும் பத்மாசினியே. மாதுளங்கனியை மனமுவந்தேற்கும் மலைமகள் சோதரன் பத்தினியே. வருக வருக என உனை வரவேற்க பெருக பெருக செய் பெருவளமே. ஜெய ஜெய ஸ்ரீதேவி யகம்புகழ் தேவி mahaluxmi தாயே எமக்கருளே. mahaluxmi தாயே எமக்கருளே. mahaluxmi தாயே எமக்கருளே.
அனைவருக்கும் நன்றிகள்.